Hi from KGS TEX Ilampillai. இப்போ நீங்க பார்க்க போற சேரீ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காதி காட்டன் சாரீஸுங்க. காதி காட்டன்லயே வந்துட்டு பிளைன் சாரீஸ், பிரீமியம் குவாலிட்டி. இது ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு வந்து 450 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்க சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். மேனுஃபேக்சரிங் பிரைஸ்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்பதான் நம்ம வீடியோ முத முறையா நீங்க பாக்குற மாதிரி இருந்தா நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ அனைத்தும் உங்களுக்கு வரும். நம்ம KGS TEX Instagram பேஜும் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப சேரீ காட்டுறோம் பாருங்க. சேரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சேரீயோட முந்தி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வந்துருங்க. இந்த மாதிரி டசல் ஒர்க் வந்துரும். சேரீயோட பிளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வந்துரும். சேரீயோட கலர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 40-50 கலருக்கு மேல ரெடி ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்க ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். இதோட போட்டோஸ் எல்லாமே, மாடல் பிக் போட்டோஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல கொடுத்துருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு இதோட சேரீயோட கலர் காம்பினேஷன் உங்களுக்கு தெரியும். அதனால கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்டேட் வர்றப்ப பார்த்து நீங்க உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா ஃபேன்சியா இருக்குங்க. 8 நிமிஷம் ஆயிடுது.
150.